Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Nuclear Power Corporation of India Limited, அதாவது இந்திய அணுசக்தி துறையின் கீழ் வர ஒரு துறையில் வந்துட்டு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வந்திருக்கிற எல்லா வேகன்சியுமே வந்துட்டு இன்ஜினியரிங் வேகன்சி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இன்ஜினியர் படித்த எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அதுவும் வந்துட்டு அவங்க வந்துட்டு டைரக்ட் இன்டர்வியூ மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட் ஸ்கோர், அதாவது வேலிட் கேட் ஸ்கோர் இருக்கிறவங்க மட்டும் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஓப்பன் ஆகிட்டு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி க்ளோஸ் ஆகிடும். மொத்தம் வந்துட்டு இரநூறு vacancy, mechanical, chemical, electrical, electronics, instrumentation, civil எல்லாருக்குமே வேகன்சி இருக்குது. You are, O B C, S C, S T எல்லாருக்குமே பிரித்து காமிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு ஏஜ் காமிச்சிருக்காங்க. உடல் ஊனமுற்றோரும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்துட்டு ஐநூறுரூவா வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். அது வந்துட்டு எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்துட்டும் பெண்களுக்கும் வந்துட்டு ஃபீஸ் வந்துட்டு கிடையாது. ஓபிசி, ஜென்ரல் இவங்க மட்டும்தான் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸையுமே நீங்கள் வந்துட்டு ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிடலாம். பிஇ படிக்காமல் டைரெக்டாக எம்இ படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். அவங்க வந்துட்டு ஒன்லே ஒன்று தான் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போதில் GATE score, valid GATE score இருக்கிறவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது பிரிவினருக்கு இருபத்தி ஆறு, ஓபிசிக்கு இருபத்தி ஒம்பது, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்துட்டு முப்பத்தொரு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? மற்ற எல்லா டீட்டெயிலுமே அவங்க கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சேல்ரி எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு வருஷம் வந்துட்டு ஸ்டைபெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பத்தஞ்சாயிரம் வந்துட்டு உங்களுக்கு மந்த்லி கிடைக்கும். ஒரு டைம் வந்துட்டு புக் அலவன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு ஐம்பத்தாறாயிரத்தி நூறு என்ற பேசிக்கில் வந்துட்டு சயின்டிஃபிக் ஆஃபீஸர் அப்படின்ற ஒரு பதவி கொடுப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் வந்துட்டு டைரக்ட் எம்ப்ளாயாக வந்துட்டு ஜாயின் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத மட்டும் காமிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய வேலிட் கேட் ஸ்கோருடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், கேட்டுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை தவறாமல் நின்று நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய சிக்னேச்சர் எல்லாமே வந்துட்டு அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ட்ரி எந்த சிட்டியில் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்றத உங்களுடைய ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, இந்த லிங்க்கை வந்து நான் வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். GATE score, valid GATE score இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். மற்றொரு நல்ல வீடியோவோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.